அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் சக்தி பிரதானம் அப்படிங்கிற 10வது தசகத்தில் இருக்கிற ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தங்களும் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 10 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 5 ஸ்லோகங்களையும் அதற்கான அர்த்தத்தையும் பார்க்க போகிறோம். இப்போது 10வது தசகம் முதல் ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். ததோ விமானாதஜ விஷ்ணு ருத்ரா ஸ்த்வத்கோபுரத்வார்யவருஹ்ய சத்யஹ ஸ்த்ரியஹ கிருதா தேவி தவேச்சயைவ சவிஸ்மயாஸ்த்வன்னிகடம் சமீயுஹு. இப்போ முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்ப்போம். ஹே தேவி ததஹா அஜ விஷ்ணு ருத்ராஹ. ஹே தேவி, அதை தொடர்ந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகிய மூவரும் விமானாத் விமானத்திலிருந்து துவத் கோபுரத்வாரி உனது கோபுரத்தின் வாயிலில் அவருஹ்ய சத்யஹா. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆரோகணம்னா ஏறுறது, அவரோகணம்னா இறங்கிறது. இந்த அவருஹ்ய சத்யஹா, அவெல்லாம் விமானத்துலேருந்து இறங்குறா. அந்த சிந்தாமணி கிரகத்துக்கு வரா இல்லையா, பீடத்துக்கு வரா. அம்பாள் அங்கேருந்து மேலேருந்து பார்க்குறா. அப்போ அந்த விமானம் தரை இறங்குறது இப்படிங்கிறதெல்லாம் நம்ம போன தசகத்தில் பார்த்தோம். தவ இச்சையா ஏவ, அந்த இடத்துக்கு அம்பாளோட இச்சை இல்லாமல், அம்பாளோட அனுமதி இல்லாமல் யாராலையுமே வர முடியாது. அதனால் அவளோட இச்சை மாத்திரத்தில் அவ 3 பேரும் அதை கடக்கும் பொழுது ஸ்திரீயாக கிருத்தாகா பெண்களாக ஆக்கப்பட்டனர். சவிஸ்மயாக, அப்படி விஸ்மயம்னா ஆச்சரியப்படுறது. தொன் நிகடம் சமீயுகு, அப்படியே ஆச்சரியப்பட்டுண்டே அம்பாளுக்கு பக்கத்தில் வரா. சமீபம்னா கிட்டக்க வரா. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். கிருத பிரணாமாஸ்தவ பாதயுக்ம நகேஷு விஸ்வம் பிரதிபிம்பிதம் தே விலோக்ய சாச்சரியமமோகவாக்பிஹ பிருதக் பிருதக் துஷ்டுவுரம்பிகே த்வாம். இப்போது ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த 3 தேவர்களும் பெண்ணாயிடுறா. அம்பாளை பார்த்து அப்படியே ஆச்சரியத்தோட நமஸ்காரம் பண்ணி துதிக்க ஆரம்பிச்சுட்றா. அந்த கோபுர வாசலை கடந்து அவள் உள்ளே போகிறா இல்லையா, அப்படி நமஸ்காரம் பண்ணி துதிக்க ஆரம்பிக்கும்பொழுது அம்பாளோட பாதத்தில் இருக்கிற நகத்தை பார்க்குறாளாம். அதில் இந்த ஜகமே பிரகாசிச்சுன்னு இருக்கிறத பார்க்குறா. அத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை அவ மூணு பேரும் பார்க்குறா. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக துதிக்கிறா. விஷ்ணு என்ன பண்ணுறார்? அம்பிகையுடைய திறமைகளையும் கருணையையும் புகழ்ந்து துதிக்கிறார். சிவபெருமான் துதிச்சுண்டே அம்பாளுக்கு மிகவும் பிடிச்ச நவாக்ஷர மந்திரத்தை தனக்கு உபதேசிக்கும்படி வேண்டிக்கிறார். பிரம்மாவோ வேதாந்த வாக்கியத்தில் சொல்லப்படும் பரம்பொருள்தானோ, ஆணோ பெண்ணோ தெரியலையே, அம்பாள் எப்படி இருக்கா அப்படி அப்படின்னு அப்படிலாம் துதிச்சுன்னு இருக்கார். கிருத பிரணாமாகாத்தே, அதாவது நமஸ்கரித்த அவர்கள் தவ பாத யுக்ம நகேஷு, அம்பிகையின் பாத நகங்களில் பிரதிபிம்பிதம் விஸ்வம், ஜகம் முழுவதும் அப்படியே பிரதிபிம்பமா சாச்சரியமா விலோக்கிய, அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்கலாம். அதுலேருந்து அதில் தெரியிறா எப்படி அந்த குழந்தை கிருஷ்ணரோட வாயில உலகமே தெரிஞ்சதோ யசோதாமாக்கு, அது மாதிரி அம்பாளோட நகத்துல அந்த உலகமே தெரியறதான் அவளுக்கு. ஹே அம்பிகே அமோக வாக்பிகி, ஹே அம்பிகே வீணாக போகாத நல்ல வாக்குகளால், அதாவது அப்படி அருமையாக துதிக்கிறாங்கிறதுக்காக அது. துவாம் பிருத்தக் பிருத்தக் துஷ்டுவுகு, தங்களை தனித்தனியாக துதித்தனர். பிருத்தக் பிருத்தக்னா தனித்தனியாக, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அம்பாளை துதிக்கிறாங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். நுதி பிரசன்னா நிஜ சர்க்க சக்திம் மகாசரஸ்வத்யபிதாமஜாய ரக்ஷார்த்த சக்திம் ஹரயே மகா லக்ஷ்மியாக்யாம் ச லீலா நிரதே ததாத. இப்போ மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நம்பூதிரி அம்பாள்கிட்ட பேசுகிற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி அவரை அப்படி பேசுகிற மாதிரி இதோட அர்த்தங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹே லீலா நிறத்தே, சதா லீலைகள் செஞ்சுட்டுருக்கிற தேவி, நுதி பிரசன்னாத்வம், இவாளெல்லாம் அந்த மூன்று தேவர்களும் துதிக்கிறா இல்லையா, அதை கேட்டு மகிழ்ந்திருக்கும் தாங்கள் மகா சரஸ்வத்திய பிதாம், மகா சரஸ்வதி அப்படிங்கிற பேருள்ள சிருஷ்டிக்கிற சக்தியை, நிஜசர்க்க சக்தி அஜாய பிரம்மனுக்கும் மகாலட்சுமியாக்கியாம், அதாவது ரக்ஷார்த்த சக்தி, ரட்சிக்கிற சக்திக்கு பேர் வந்து மகாலட்சுமி. அந்த சக்தியை ஹரையேச்ச விஷ்ணுவிற்கும் ததாத கொடுத்தீர்கள் அப்படின்னு நம்பூதிரி சொல்கிறார். மகாதேவியை நீங்கள் இப்படிலாம் பண்ணினேலே அப்படின்னு எப்படி வந்து அந்த பட்டத்திரி வந்து ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் இப்படிலாம் செஞ்சிய கிருஷ்ணா, நீ இப்படிலாம் செஞ்சிருக்கிய கிருஷ்ணா நாராயணா அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் தலையை தலையை ஆட்டின்னு இருந்தார் இல்லையா? அந்த மாதிரி இந்த நம்பூதிரி வந்து அம்பாள்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு முறையில் இந்த ஸ்லோகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். கௌரி மகாகால்யபிதாம் ச தத்வா சம்ஹாரசக்திம் கிரிஷாய மாதஹ நவாக்ஷரம் மந்திரமுதீரயந்தி பத்தாஞ்சலீம் ஸ்தான் ஸ்மிதபூர்வமாத்த. இப்போ நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் அவ அவளுக்காக ஒரு சக்தியை கொடுத்துட்டா அம்பாள். இப்போ சிவன் வந்து என்ன பண்ணினார், மகாதேவன் என்ன பண்ணினார், அம்பாள்கிட்ட என்ன கேட்டார், நவாக்ஷரி மந்திரத்தை உபதேசம் பண்ணும்படியாக கேட்டார் இல்லையா? ஹே மாதஹா துவம் ஹே, அதாவது துவம் ஹே தாயே, தாங்கள் மகாகால்ய பிதாம் மகாகாளி என்ற பெயருள்ளவளும் சம்ஹார சக்தி தனது சம்ஹார சக்தியுமான கௌரியை கிரிஷாயச்ச தத்வா பரமசிவனுக்கு கொடுத்த பிறகு நவாக்ஷர மந்திரம் உதீரயந்தி நவாக்ஷர மந்திரத்தை உச்சரித்து கொண்டு பத்தாஞ்சலீந்தான் கைகளை கூப்பிக்கொண்டு நிற்பவர்களிடம் ஸ்மித பூர்வம் அப்படி புன் சிரிப்பை உதிர்த்து கொண்டு ஆத்த இவ்வாறு உரைத்தீர்கள். அதாவது நவாக்ஷர மந்திரம்ங்கிறது ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே அப்படிங்கிறது தான் இந்த நவாக்ஷரி மந்திரம். இதை வந்து அப்படியே அழகாக அப்படி அம்பாள் வந்து புன் சிரிப்போடு அப்படி வந்து உபதேசிக்கிறாளாம். நிர்குணையான தேவியினுடைய தமோ குணம் அதை பிரதானமான அவதாரம் தான் மகாகாளி. மது கைடவர்களை வதம் செய்ய அப்போ அந்த சக்தி தேவையாக இருந்தது இல்லையா விஷ்ணுவுக்கு, அந்த காளி தான். அவளது கட்டளைக்கிணங்கியே அவர் மூவரும் விமானத்தில் பயணித்தனர். மும்மூர்த்திகள் மணித்வீபத்தில் அம்பிகையிடமிருந்து மூன்று சக்திகளை பெற்றுக்கொண்டார்கள். இவர்களில் சிவபெருமானுக்கு அம்பாள் வழங்கிய மகாகாளியும் விஷ்ணுவிற்கு மது கைடப வதத்திற்காக கொடுத்த மகாகாளியும் ஒன்றல்ல அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். கதையின் போக்கையொட்டி நோக்கும் கால் சிவனுக்கு கிடைத்த மகாகாளி புவனேஸ்வரியின் ஒரு சக்தி மட்டுமே. மது கைடப நாசினியானவள் புவனேஸ்வரியின் அவதாரமே அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஐந்தாவது ஸ்லோகம். பிரம்மன் ஹரே ருத்ர மதீய சக்தி த்ரயேன தத்தேன சுகம் பவந்தஹ பிரம்மாண்ட சர்கஸ்திதி சம்ஹிருதிச்ச குர்வந்து மே சாசனயா வினீதாஹ. இப்போ இந்த ஐந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பாருங்கோ. பிரம்மன் ஹரே ருத்ர, ஹே பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களே, மே சாசனையா வினீதாக எனது கட்டளைக்கு அடிபணிந்தவர்களாக பவந்தகா நீங்கள் மூவரும், தத்தேன இப்போது கிடைத்துள்ள மதிய சக்தி திரயேன, அதாவது மூன்று சக்திகள் அவளுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அதாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிற அந்த மூணு சக்தியை கொண்டு சுகம் குர்வந்து இந்த மூன்று வேலைகளையும் சுகமாக செய்யுங்கள், சுலபமாக செய்யுங்கள் அப்படின்னு அம்பாள் கட்டளையிடுறாவா மூணு பேருக்கும். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், நம்ம முதல் தசகத்திலேயே நம்ம பார்த்தோம், இவா அந்த மூன்று தொழில்களையும் செய்யறதுக்கு இவாளுக்கு முழு சுதந்திரம் கிடையாது. அம்பாளோட இச்சைப்படி தான் இந்த மூன்று பேர்களும் அவ அவளோட தொழிலை செய்யணும் அப்படிங்கிறத தான் நாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ஐந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.